ஹாய் ஹாய் பிரியா, வணக்கம். எங்கேருந்து பேசுகிறீங்க? 4 எக்ஸாமா? Super super. Gayathri sister, உங்களை கலாய்க்கவில்லை, உண்மையாகவே எனக்கு ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரம், தவறாக நினைக்க வேண்டாம் சொல்லியிருக்கார். Saturday 2 exam, Sunday 2 exam. Super super. உலகிலேயே மிகவும் சவாலான விஷயம் என்னவென்றால் நாம் விரும்பியது போன்ற வாழ்வை வாழ்வதுதான். விரும்பிய வாழ்விற்கு முயல்வதை விட கிடைத்த வாழ்க்கையில் தன்னை சமாதானப்படுத்திக் கொள்வதே இங்கே போராடணும். கண்டிப்பா கண்டிப்பா கீர்த்தி அக்கா அப்படின்னு சிரிக்கிறாங்க. ஆமா ஆமா ரம்யா, அப்புறம் எப்படி என்ன பேசுறாரு பாருங்க, எப்படிலாம் பேசுறாரு உங்க செல்வன் ப்ரோ. அஸ்வின் ஹாய்ப்பா. பொண்ணுங்க இருக்காங்க, எங்களுக்கும் இருக்கா. ஐயோ சும்மா காமெடிக்கு போயிட்டு இருக்குது, நீங்க சீரியஸா எடுத்துக்காதீங்க. நீங்க திருச்சியா? ஆமா, எனக்கும் சேம் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லியிருக்காரு மாதவ் ப்ரோ. வணக்கம் கீர்த்தி ஜிங்கு சிக்கா, வாங்க வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க புஜ்ஜி Vlogs. என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு புஜ்ஜி Vlogs? சாப்பிட்டீங்களா? பயராம் ஹாய் ஹாய் வணக்கம். சேம் ராசி, மாதவ் ப்ரோக்கும் சேம் ராசிப்பா. என்ன என்ஜாய் பண்றது செவன் ஹில்ஸ்? மார்னிங் டீ டைம்ல டீ இல்லை அக்கா, கம்மங்கூழ் குடிக்கிறாங்க. ஈவினிங் டைம்ல தான் டீ அக்கா. சூப்பர் சூப்பர், ஹெல்தி சாப்பிடுங்க நல்லா. ராமகிருஷ்ணன் ப்ரோ, மனது தளர விடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாதவ் ப்ரோ சாப்பிட்டீங்களா? ஒர்க் எப்படி போகுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு கேப்டன் சார். என்ஜாய் பண்ணு, லைஃப்ல டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் எந்த டைமையும் வேஸ்ட் பண்ணல, இந்த நொடி வரைக்கும் நான் என்ஜாய் பண்ணிட்டு தான் இருக்கேன். செவன் ஹில்ஸ் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க டியர் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், எம்பி புஜ்ஜி Vlogsன்னு இருக்கு பாருங்க, அவரோட சேனல் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேவா? எம்பி ப்ரோ நீங்கள் சேனலா? கண்டிப்பான்னு சொல்லியிருக்காங்க. போகுது ப்ரோ சூப்பரா அப்படின்னு சொல்லியிருக்காங்க மாதவ் ப்ரோ. எம்பி ப்ரோ பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன செவன் ஹில்ஸ், என்ன உனக்கு தெரியும்? ஓகே பாய் அக்கா.
சார் வராரக்கா lunch. Okay okay Madhav bro, bye, போயிட்டு வாங்க. All the best. Hi hi Senthamizhan Siva, வாங்க வாங்க. Today special chicken gravy and coconut milk rice, வாங்க சாப்பிட்லாம். வரேன் வரேன். செவன் ஹில்ஸ் ப்ரோ, Live ல எப்படி டைம் வேஸ்ட் ஆகுதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க, கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க. ஒன்றாவது லைக்கா? ஒன்றாவது லைக்கா? எத்தனை லைக்குப்பா இருக்கு? என்ன கஷ்டம் செவன் ஹில்ஸ், உங்கள்கிட்ட சொன்னாங்களா அப்படின்னு சொல்லியிருக்காங்க ரம்யா. பாய் முத்து ப்ரோ சொல்லியிருக்காரு மாதவ் ப்ரோ. என்ன மறுபடியும் ராம் ஹாய். ஏ லூசு மாதிரி கமெண்ட் போட்டுட்டு இருக்காத, ஹைட் பண்ணி விட்டுருவேன், ஓகேவா? Thank you, support பண்ணுங்க நண்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா ப்ரோ. டிரைவர்னா பொண்ணு இல்லைன்னு சொல்லுவாங்க, யார் அப்படி சொல்றது? பிரகாஷ் ப்ரோ பாய் சொல்லியிருக்காங்க. ரம்யா சிஸ்டர். ஒவ்வொருத்தவங்களுக்கும் பொழுதுபோக்குக்காக அல்லது அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த பண்றதுக்கு உரிமை இருக்கு ப்ரோ, அதுல தலையிடாதீங்க. 100%. மின்னுவதெல்லாம் பொன்னல்ல, health is wealth, all is well. என்னப்பா கதை தாப்பு போட்டியா?